ஒரு முக்கியமான கேள்வி. ஸ்ரீ வைஷ்ணவ பெரியோர்களிடத்திலே விஷயங்களை கற்றுக்கொள்ள பிரார்த்தித்த பின்பு அவர் அதை சொல்லிக் கொடுப்பதற்கு நாம் ஏதாவது சம்பாவனை பண்ண வேண்டுமா? அதை எப்படி கேட்பது, எப்படி சமர்ப்பிப்பது, இதை பற்றி கொஞ்சம் விளக்க வேண்டும் என்று கேள்வி. எந்த ஒரு வித்தியையுமே ஒரு ஆச்சாரியனிடத்திலே கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வித்தியை முடியும் பொழுதோ இல்லை மற்ற சமயங்களிலேயோ ஆச்சாரியனை நாம் சேவித்து அவருக்கு தட்சிணை சம்பாவனை அளிப்பது என்பது மிக முக்கியம். பெரும்பாலும் ஆச்சாரியர்கள் கேட்கவே மாட்டார்கள். அப்படி ஒருவேளை அவர்கள் கேட்கவே இல்லை என்று நாம் கொடுக்காமல் இருந்து விடலாமா என்றால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. ஏனெனில் விஷயங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம் என்றால் அதற்கு நம்மாலான ஒரு பிரத்யுபகாரம் அந்த ஆச்சாரியனுக்கு நாம் பண்ண வேண்டும். இது மிக முக்கியம். ஒரு சில பேருக்கு தேவைகள் இருக்காது ரொம்ப, அதனாலே அவர்கள் வேண்டாம் வேண்டாம் என்றுதான் சொல்லுவார்கள். இருந்தாலும் நம்முடைய சிஷ்யன் என்ற அந்த தன்மை நிறை பெறுவதற்கு நிறம் பெறுவதற்கு நாம் நம்மால் முடிந்த ஒரு தொகையை சமர்ப்பிக்கலாம். பழங்கள், புஷ்பம் இதையெல்லாம் கொண்டு போய் ஆச்சாரியனை சேவித்து அவருக்கு ஏதோ ஒரு சம்பாவனையோட சேர்த்து சமர்ப்பிக்கலாம். அதிலேயும் நாம் எந்த விஷயத்தை கற்றுக்கொள்கிறோம் என்பதை பொறுத்து சில வேறுபாடுகள் உள்ளன. இப்ப சாமான்யமாக ஒரு சில விஷயங்கள் பொழுது ஒரு பாசுரங்களை கற்றுக்கொள்வதோ, ஸ்தோத்திரங்களை கற்றுக்கொள்வதோ, வேத அத்தியனம் பண்ணுவதோ, இதெல்லாம் ஒரு ஆச்சாரியனிடத்திலே நாம் கற்றுக்கொள்கிறோம் என்றால், ஒரு குருவிடத்திலே கற்றுக்கொள்கிறோம் என்றால் அவருக்கு ஏதோ ஒரு சம்பாவனையை சமர்ப்பிக்கலாம். ஆனால் நம்மை முழுக்க திருத்தி பணிகொண்டு நன்றாக நமக்கு உபதேசங்களை எல்லாம் பண்ணி இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள், பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கக்கூடிய ஆச்சாரியர்கள், இப்படிப்பட்ட ஆச்சாரியர்கள் விஷயத்திலே நமக்கு மிகவும் பெரிய கிருத்தஜதை, நன்றி உணர்வு இருக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் முழுக்க கீழ்ப்படிந்து அவர்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை பார்த்து நாம் தான் செய்ய வேண்டும். இதெல்லாம் ஒரு சிஷ்யனுடைய கடமை. இப்படி அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் ஆச்சாரியர்களை கௌரவிக்க வேண்டும்.